ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் 29/7/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 47 நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில் 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவு முக்கியமாக உங்களுக்கு. ஏன் அப்படின்னா மேஷத்துக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். அப்ப உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு நிறைய குழப்பத்தை கொடுத்தார். ஐந்தாம் இடத்துல தனித்துவமா இருந்தா பரவாயில்ல ஓரளவுக்கு, ஏன்னா சூரியனோட இடம், சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு, ஒரே அணிதான். ஆனா அங்க கேதுவும் இருந்ததுனால சில குழப்பங்களை நீங்க சந்திக்க நேரிட்டது. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கும்போதே உங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு உணர்ச்சி வேகம் இருக்கும். அது அஸ்வதி ஆகட்டும், பரணி ஆகட்டும், கிருத்திகை ஆகட்டும்.
உணர்ச்சி அதிகமாகும். ஒரு வேலையை எடுத்தால் இதை செஞ்சே ஆகணும், அது அது வந்து மைனஸில் போனாலும் சரி ப்ளஸில் போனாலும் சரி நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும், உணர்ச்சி வேகம். அதே சமயம் அஷ்டமாதிபதியும் அவர் தான். அதனால தான் இதை கருத்தில் கொண்டுக்கணும். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது நம்ம அதை கவனிச்சுக்கணும். என்னென்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நம்ம வேலை வேலை வேகம் விவேகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அடுத்தது, ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம் அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் 3, 6, 10, 11 ஆகிய உபஜயஸ்தானங்கள்ல இருந்தார்னா ரொம்ப விசேஷம். என்ன இப்போ உங்களுக்கு தனி பவர் கிடைக்கும். இந்த ஒரு எப்போவுமே ரத்தம் சூடாக இருந்த விஷயங்க, நம்மளோட வேலைகளும் ஆர்வமாக இருக்கும், அது அற்புதமாக முடியும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகைருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துக்கு வர்றது சத்ருஜெயம் உண்டாகும். சத்ருக்களே இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு வீரியம் கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு பகைமை உணர்வே இல்லை அப்படிங்கிற மாதிரி சக நண்பர்கள்ட்ட அப்படியே பாலிஷாக போவீங்க. அவங்களும் உங்களோட ஆற்றலை கண்டு பயந்து போவாங்க. ஸோ அந்த மறைமுக எதிர்ப்புகளே இருக்காது, அடி தூள்களே போயிட்டே இருப்பீங்க. அடுத்தபடியாக ருணம். ருணம்னு என்ன? கடன். கடன் எப்படி குறையும்? வருமானம் வந்தால் தானே கடன் குறையும். கண்டிப்பாக ஒரு வருமானம் கிடைக்கும். எப்படி? நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க. அந்த உழைப்பெல்லாம் உங்களை பற்றி நான் தப்பாகவே சொல்ல முடியாது. உங்களை நான் மட்டும் இல்லை, யாருமே சொல்ல முடியாது. இந்த மேஷராசி என்பவர்களுக்கு உழைப்பெல்லாம் சும்மா அப்படின்னா நீங்கள் எப்போவுமே வேகத்தோட விவேகத்தையும் எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டு இருப்பீங்க. அந்த வேகத்துக்குண்டான ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ரோகம். ரோகம்னா உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். வியாதி சொஸ்தமாகும். வியாதி தீர்ந்து உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பகைருண ரோகஸ்தானம்ங்கிற ஆறாம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு உத்தியோகம் நல்லபடியாக அமையும், தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி குடும்பத்தில் இருந்த இந்த குழப்பங்கள்லாம் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் சில வேலைகளை செய்வீங்க. குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக சில வேலைகளை செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இப்போ ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில், அதுவும் மூத்த வயதை சேர்ந்தவர்கள் அப்படிங்கும்போது ஆன்மீக விஷயங்கள் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் சந்திர பகவான், அதாவது சுகாதிபதி சந்திர பகவானின் அஸ்தம் நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்றார். சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சந்திரன் ரூபமாக கொடுப்பார். ரொம்ப அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு யாரெல்லாம் நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் இவெல்லாம் நண்பர்கள், குரு எல்லாருமே நண்பர்கள். அப்படிங்கும்போது நண்பர்களோட நட்சத்திரத்திலேயே வரும்போது உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்களின் வீட்டு விசேஷங்களில் நீங்கள் தான் ஒரு டாப்பாக கலந்துக்கிட்டு முன்ன ஒரு நிறைய வேலைகளெல்லாம் செய்வீங்க. அதனாலே உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கும்.
அடுத்தபடியாக வெளியூர்ல என்ன வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கவலையே விட வேணாம். உத்தியோகம் நிமித்தமாகவோ இல்லை தொழில் வியாபாரத்துக்காகவோ நீங்கள் ஒரு திட்டம் போட்டிருந்தீங்க, ஒரு பிரயாணம், அந்த பிரயாணம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த பயண வாய்ப்புகளின் மூலமாகவே அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா இந்த மேஷராசியில் நிறைய அரசியல்வாதிகள் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. அடுத்தபடியாக 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவரோட சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இப்போ கொஞ்சம் உணர்ச்சி அதிகமாகும். ஏன்னா அவரோட நட்சத்திரத்திலே வரல, அவரே உணர்ச்சிக்காரகன், என்ன ரத்தக்காரகன். அவர் அவரோட நட்சத்திரத்திலே வரும்போது உங்களுக்கு இன்னும் வீரியம் அதிகமாகும். வீரியம் அப்படின்னா இந்த காரியத்தை நான் முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு. எப்போவுமே வீரியம் பெரிதா காரியம் பெரிதா அப்படின்னா நமக்கு காரியம்தான் பெரிது. எங்கே வேலை ஆகணுமோ அதான் நமக்கு முக்கியம். புரியுதா? இப்போ ஒரு முதலாளிகிட்ட போய் நம்ம ஒரு அட்வான்ஸோ இல்லை ஏதோ கேட்க வரோம், அட்வான்ஸ் பெரிய அமௌண்ட்டு ஒரு 50,000 1 லட்சம் அட்வான்ஸ் கேட்க போகிறோம், மாதம் பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்ல போகிறோம். ஆனால் அவருடைய அன்றைக்கி கொஞ்சம் கோபமாக இருக்கார் அப்படின்னா அட போய் அவர்கிட்ட போய் கேட்க தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நமக்கு காரியம் அங்கே ஆகணும், வீரியமாக வேண்டாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காரியமும் சூப்பராக இருக்கும், வீரியமும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அப்படியே இந்த கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி ஒரே பதில் போகும். அப்போ சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், ரத்தம் விருத்தி அடையும். அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக இருக்கும். ஒன்றே ஒன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி, ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பகைருண ரோக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக இந்த 47 நாட்களும் கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை நேர செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணுங்க. நான் சொன்ன அந்த ஸ்லோகத்தை ஓம் வீரத்வஜாய் வித்மகே விக்னஹஸ்தாய திமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத் அது 27 தடவை சொல்லுங்க. அது என்ன கணக்கு? 27னா 2 + 7 9, 9 நவகிரகங்கள். அதுக்காக அப்போ இந்த நவகிரகங்களோட எண்ணிக்கை 9ங்கிறதுனால அந்த 9 ரொம்ப விசேஷம். அதனால இந்த 27 தடவை சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுக்கோ. இது போகிறோம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணாலே பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை இந்த 47 நாட்களும் வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.